வீட்டில் ஒரு function வந்தால் போதுங்க, செம குஷி ஆகிடுவோம். பட் அந்த function வச்சுருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பதட்டமாகவும் இருப்பாங்க. நல்லபடியாக ஃபங்க்ஷனை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணா பையனோட காது குத்துங்க நெக்ஸ்ட் வீக்கு. ஸோ அண்ணனும் வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்தான். அதுக்கு நடுவில் நாங்கள் ஒரு ஒன் வீக்குக்கு வந்து முன்னாடியே வந்து போயிட்டு வரலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. எங்களை விட குட்டீஸுக்கு தான் ரெண்டு பேரும் செம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனை பார்த்துக்கிட்டிங்கனாலும் குட்டீஸுக்கு இருந்தால் தாங்க அந்த ஃபங்க்ஷனே முழுமையடைகிற மாதிரி இருக்கும். அவங்க சத்தத்தை கேட்டு அந்த function வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வீட்டுக்கிட்டேயே, அதாவது அவன் தோட்டத்திலேயே வந்து காது குத்து வைக்கிறதுனால ரொம்ப வந்து மும்முரமாக வேலைலாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு ஒன் வீக் பிஃபோரே நம்ம ஏன் வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து போகிறோம் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பதட்டமாகவும் இருப்பாங்க, ரொம்ப பிஸியாகவும் இருப்பாங்க. நம்ம வேலையெல்லாம் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கா அப்படிங்கிற ஒரு ஒரு டவுட்டோடையே இருப்பாங்க. பட் நம்மளாம் போய் வேலை சூப்பராக பண்ணியிருக்கேப்பா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் வருங்க.